ஒரு செல்வந்தர் இருந்தாராம் அந்த செல்வந்தர் ரெண்டு நாய் இருக்கு பெரிய ஜெர்மன் ஷெப்பட் நாய் அந்த நாயோட நடந்து போயிட்டு இருக்கிறார் வாக்கிங் அப்போ ஒரு திருடன் அவரை பார்த்தான் கிட்ட வந்து சொன்னான் சார் நாய் ஜெர்மன் ஷெப்படா சார் பாயுது திருடனை பாயுது என்னப்பா இந்த வாரத்தில் உங்க வீட்டில் திருட போற சார் போயிட்டான் இவர் ரொம்ப காப்பந்தெல்லாம் அந்த நாயை கழட்டி விட்டுருந்தாரு கட்டி போடலை டி ஒ அனுப்புறாருங்க அந்த வாய்ஸில் ஹாடி போனேன் நான் அதை படிச்சு போயிட்டு மூணு நாள் கழிச்சு காலிங் பெல் அழுத்துறாங்க பார்த்தா அந்த திருடன் ஒரு பெட்டி எடுத்துகிட்டு வந்து வேலியூபிள்ஸ் திறந்து கட்டுறேன் சார் இதெல்லாம் உண்டா சார் டே எந்த தான்ண்டா நேற்று நைட் எடுத்துட்டேன் சார் உங்ககிட்ட சொல்லிட்டு போனல அதான் இல்லை திருடுவேங்கிறது உனக்கு தெரியட்டும் ஜாக்கிரதையாரு இந்தா திருப்பி கொடுத்தானா அவர் சொன்னாரா வேணாம் எனக்கு நீ சொல்லிட்டு தானே திருடனே நான் தான் உஷாரா இல்லை எடுத்துக்கோ போ நீ போ எடுத்துட்டு போ அப்படின்னாரா எடுத்துட்டு போ இதான் மேடரு இதெல்லாம் அவர் சொல்ற கதை அளவுக்கு தான் பாடம் எங்க தெரியுமா அவர் ஒரு வார்த்தை சொன்னார் பாட புத்தகங்களில் இலக்கியங்கள் ஆசிரியத்தனம் கொண்டு இருக்கின்றன அது ரொம்ப தோழர் எல்லா கதைகளையும் பிள்ளைகளிடத்தில் விட முடியாது பரப்புரைக்கான சில கதைகள் படிப்பதற்கான சில கதைகள் கற்பதற்கான சில கதைகள் கற்பிப்பதற்கான சில கதைகள் இருக்கிறதுக்கு பேர் தான் எஜுகேஷனல் சிஸ்டம் நான் சின்ன வயசுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்குமான குழந்தைக்கு சொல்லி கொடுக்கின்ற பொழுது மிக ஜாகிரதையான கதைகளைத்தான் என்னால் தேர்ந்தெடுக்க முடியுமே தவிர எல்லாவற்றையும் என் பிள்ளை இடத்தில் பேசிவிட முடியாது என்கின்ற கவனம் ஆசிரியர்களுக்கு இருக்கும் எழுத்தாளர்களுக்கு அதை பற்றிய கவலை இல்லை அவர்கள் எழுதி கொண்டு போவர்கள் அவர்கள் வரலாற்று புருஷர்கள் அவர்கள் மீது பிழை இல்லை அவர்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும் அதைத்தான் காலம் கொண்டாடுகிறது ஆனாலும் ஆசிரியர்னா என்ன அர்த்தம் தெரியுமா ஆசுனா குற்றம் எறிதல்னா களைதல் குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள் அவ்வளவு சாதாரணமானது இல்லை ஆசிரியராக இருக்கிறது போயிட்டு இருக்கிற திருடங்கிட்ட பிடிச்சி அந்த செல்வந்தர் கேட்டிருக்காருங்க சரிதான் ஒரே ஒரு ரகசியம் மட்டும் சொல்லிட்டு போ இந்த ரெண்டு பசங்களையும் எப்படி சம்பாளித்த இவனுங்க வெளில தானே இருக்கானுங்க மயக்க மருந்து எதுவும் நீ கொடுக்கல இவனுங்க நல்லா தான் இருக்கிறானுங்க ஆரோக்கியமாக இருக்கிறான் எப்படிடா சம்பாளிச்ச சமாளித்த சொல்லிட்டு போடா சார் எல்லோரும் மனசில் எழுதி வச்சுட்டு போங்க சார் இந்த நாய்களுக்கு என்ன சார் சோறு போடுவேன் நீ சிக்கன் மட்டன் ஏழு வருஷமாக போடுறியா சார் நான் மத்தி மீன் போட்டேன் சார் சொல்றேன் சாப்பிட்டு சாப்பிட்டுச்சு சார் இதோ இப்போ வளாட்டது பாருகிட்ட பேசிட்டு அந்த கடிக்க வரதாப்பாரு சரி போடா இந்த ரெண்டு நாயையும் கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் நிக்க வச்சுட்டு உட்காந்துச்சாங்க ரெண்டு நாயும் ரெண்டு நாய்க்கு காலில் அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்தாராங்க அந்த செல்வந்தர் மன்னிச்சிருங்கடா உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேன்டாப்பா அதனால யாரோ ஒருத்தன் உனக்கு ருசியான விஷயம் கொடுத்த உடனே உன் பரம்பரைய பரம்பரையா இருந்த நன்றி உணர்வை நீ விடுறதுக்கான காரணமா அப்பா ஆயிட்டண்டா அப்பாவை மன்னிச்சிருவீங்களா அப்படின்ட்டு கண்ணீரோட காலில் விழுந்திருக்காரு அந்த நாய் என்ன தெரியும் பண்ணிச்சு ரெண்டு நாயும் உக்காந்த நிலையில அப்பாவை பார்த்திருக்கு தன் முதலாளிய பார்த்துருக்கு தான் செஞ்ச தப்ப புரிஞ்சிருச்சு அது ஒரு நாய் சாப்பிடாம இடத்தை விட்டு அசையாம டாய்லெட் போல தண்ணி குடிக்கல சோறு சாப்பிடல அப்படியே இருந்து ஒன்பது நாள்ல ஒரு நாய் செத்து போச்சு அடுத்த நாய் பதினோரு நாள்ல செத்து போச்சு வார்த்தைகளால் பாதிக்கப்படுகின்றன என்பதனை மட்டும் புரிந்து கொள்வோம் கடுமையான வார்த்தைகளை தவிர்ப்போம் பல விஷயங்களை மன்னிச்சிடலாம் யா மன்னிச்சிடலாம் சில விஷயங்களை வழிகாட்டலாம் சில விஷயங்களை கண்டிக்கலாம் சில விஷயங்களை தண்டிக்கலாம் ஆனால் தண்டிக்கின்ற பொழுது குற்றம் நடந்து விட முடியாதபடிக்கான தண்டனைக்கான அளவை உங்கள் கையில் பிடித்திருக்க முடிந்தால் தண்டனையை கையில் எடுங்கள் இல்லை என்றால் எடுக்காதீர்கள் நாம் பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய சிறகை விரிக்கின்ற பொழுது ஒரு விஷயம் தெரிகிறது எல்லோரும் சிட்டுக்குருவிகள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் கிடையாது நம்மில் பல பேர் ராஜாளிகள் சிறகை விரிச்சாதானே தெரியும் சிறகை விரிந்து பறக்கின்ற பொழுதுதான் ராஜாளி என்பதனை புரியும் அப்படி புரிந்து கொண்ட சிட்டுக்குருவி நான் நான் சிட்டுக்குருவி இல்லை ராஜாளி என்பதனை புரிந்து கொண்டு இருப்பவள் உங்கள் பிள்ளைகளிடத்திலும் நீங்கள் புறாவையோ கிளியையோ பார்க்கலாம் குருவியையோ பார்க்கலாம் இல்லை அவர்கள் ராஜாளிகளாக இருக்கக்கூடும் சிறகை விரித்து விடுங்கள் பெரிதிலும் பெரிது கேளுங்கள் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்